வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம my wife has no emotions அனிமையோட episode twelve தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோ கால் தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே நம்ம தக்குமா சாமாவோட அப்பா அம்மாவை தான் காட்டுவாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஆச்சரியமா எதையோ பார்த்துட்டு இருப்பாங்க. அது வேற ஒன்றும் இல்லை, இந்த மமரு குன்னு தான். இதுதான் மமரு குன். அது வந்து மிமோமோரியஸ் த்ரீ தான் இது. நாங்கள் அதுக்காக தான் வாங்கினோம், அதாவது வயசானவங்களை பார்த்துக்கிறதுக்கு. ஆனால் டக்குன்னு பார்த்தா எப்படின்னே தெரியல, மீனாட்சனோட கேரக்டர் அப்படியே இவன் எடுத்துக்கிட்டா அப்படின்னோடனே, அப்போனா இவன் குழந்த மாதிரின்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா அம்மா சொன்னோன்னே, ஆமா ஆமா அப்படி கூட வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம தக்குமா சொல்லுவான். அப்ப உள்ள வந்து நம்மளோட இவர் பால மீனாச்சன், அவன் ஏதோ ஆப்பிள்லாம் கட் பண்ணிட்டு இருப்பா. அடுத்தே வந்துட்டு, ஈ மமருச்சான், சரி உனக்கு ஹலோனா என்னன்னு தெரியுமா அப்படின்னோடனே, ஆ ஹலோலாம் எனக்கு தெரியும், ஒருத்தவங்கள பார்த்தோன்னு சொல்றது தானே, அதே மாதிரி எனக்கு குட் மார்னிங் சொல்லணும், குட் நைட் சொல்லணும்னு கூட தெரியும். அப்படியா, பரவாயில்லையே, மமருச்சன் வந்து ரொம்ப அமேசிங்கா இருக்கே அப்படின்னோடனே அவங்க அப்பா வந்துட்டு, பரவாயில்ல இப்போ ரோபோட்ல இந்த மாதிரி நல்ல விஷயம்லாம் பண்றாங்கல்ல அப்படின்னோடனே இந்த பக்கம் மமரு ஒரு மாதிரி he he அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுட்டே இருக்குமா. அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஆச்சரியமா பார்த்துட்டு, ஏய் இது சின்ன வயசுல நம்ம தக்குமா சிரிக்கிற மாதிரியே இருக்குல்ல, நான் சின்ன வயசுல இப்படிதான் கேவலமா சிரிப்பேனா? ஆமா ஆமா உனக்கு ஏதாவது சந்தோஷமா இருந்தா நீ இப்படிதான் சிரிப்ப அப்படிங்கிற மாதிரி உங்க அப்பா அம்மா சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒருத்தவங்களை பார்த்து நடக்கலாம் முடியுமா ரோபோட்ஸால? பரவாயில்லையே நீ தக்குமா மாதிரி தான் நடந்துக்கிற, நான் தக்குப்பா மாதிரி நடந்துக்கிறேனா அப்படின்னு அதுவும் ஹீ அப்படிங்கிற மாதிரி சிரிக்கும். உடனே அவங்க அம்மா, இது மாதிரி ஒன்று எவ்வளோடா காசாகும் அப்படின்னோடனே, நான் வேணும்னா பார்த்து சொல்றேன், ஏன்னா இது எனக்கு கிஃப்டா கொடுத்தாங்க அப்படின்னோடனே, சரி நான் உன்கிட்ட ஒன்று கேட்கவா, நீ தானே மீனாச்சானோட ஓனர் அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா கேட்கும். அப்ப அவளை எனக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி விடுறியா, அதாவது அவளோட ஓனர்ஷிப்பை என்கிட்டயே கொடுத்துறேன் அப்படின்னோடனே, எனக்கு புரியல அப்படிங்கிற மாதிரி கேட்பான். இல்ல எனக்கும் உன் அப்பாவுக்கும் அதை நீ திருப்பி கொடுத்துரு, ஏன்னா அது ஒரு ரோபோட்டு தானே, நீ அவளை பொண்ணா பார்க்கல இல்ல, நீ உன்னோட ஒய்ஃபு ஒய்ஃபுன்னு சொல்ற, ஆனா நீ அவளை வந்து ஒரு ரோபோட்டாவே தான் இன்னமும் ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு புரியுதா இல்லையா? ஃபேமிலிங்கிறது ப்ராப்பர்ட்டியா எடுத்துக்க கூடாது, என்ன என்னையும் உன் அப்பாவையும் யார்கிட்டயாவது வித்துருவியா, அந்த மாதிரி இல்லை இல்ல, அது மாதிரி தானே அவளும் அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா என்னென்னமோ சொல்லுவாங்க. சரி இப்போ நீ மீனாச்சனை எங்கள்கிட்ட கொடுக்குறியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னா அவன் உடனே இதை போய் மீனாச்சான்கிட்டயே கேட்கலாம் வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அங்கே போனா மீனாச்சான் கத்தியை வச்சுக்கிட்டு என்னாலலாம் அதை ஒத்துக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடும். ஏன் ஏன் ஒத்துக்க முடியாது? இல்லை இப்போ என்னோட ஓனர் வேற ஒரு இடத்துல இருந்தாருன்னா அவர் கேட்காம என்னால் இந்த ஆப்பிளோட தோலை கூட சீவ முடியாது. சரி அப்போ பெர்மிஷனே தேவையில்லைன்னு சொல்லிக்கலாம்ல? ஆ அப்படி சொல்லிக்கலாம் தான். சரி அப்போ ஏதாவது அன்னெசரி சுச்சுவேஷன் வந்தால் என்னால் முடிவெடுக்க முடியாமல் போயிடும். சரி இப்போ ஒரு அன்னெசரி சுச்சுவேஷன் வருது, அந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து தக்குமா கிட்ட எல்லாத்தையும் விட்டுறலாம்னு சொல்லிக்கலாம்ல?
அது பண்ணலாம் தான் அப்படிங்கிற மாதிரி மூஞ்சியை திருப்பி வச்சுக்கோ அந்த பக்கமா. என்னாச்சு உனக்கு இது பிடிக்கலையா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே அது கண்ணை கண்ணை உருட்டிக்கிட்டு ஆமா ஆமா அப்படிங்கிற மாதிரி சொல்லும். அதுக்கு ஏதாவது ரீசன் இருக்கா சொல்லு மீனாச்சன் அப்படின்னோடனே அப்பெல்லாம் எதுவும் இல்லை, பரவாயில்ல, எதுவா இருந்தாலும் பரவாயில்ல எங்கள்கிட்ட சொல்லு அப்படின்னோடனே, இல்லை இப்போ ஒரு வேளை உங்ககிட்ட என்னோட ஓனர்ஷிப்பை கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நீங்கள் ரெண்டு பேருமே டேஞ்சரில் இருக்கீங்க, உங்கள் ரெண்டு பேரில் என்னால் நான் ஃபர்ஸ்ட் உங்களை தான் காப்பாற்ற முடியும், தக்குமா சாமா விட்டுற முடியும், ஆனால் எனக்கு ரெண்டு பேரையுமே காப்பாற்றணும், அதுதான் என்னோட கோலாக இருக்கும், அதனால என்னை ப்ளீஸ் என்னோட ஜாபை என்கிட்ட இருந்து எடுத்துறாதீங்களே அப்படிங்கிற மாதிரி மீனாச்சான் கெஞ்சி கேட்டுட்டு இருக்கும். டக்குன்னு உடனே தக்குமா என்னால் முடியாது, என்னால் அவளை உன்கிட்ட கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மாட்ட சொல்லுவான். அதுக்கு உடனே அவங்க அம்மா வந்துட்டு எனக்கும் ஓகே தான், சரி சரி நீயே வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அடுத்தே நம்ம தக்குமா சரி ஒன்று பண்ணலாம், என்ன வந்து பிரைமரி ஓனராகவும் அம்மாவை வந்து செகண்டரி ஓனராகவும் போட்டுக்கலாம். இப்போ என்கிட்ட ஏதாவது பிரச்சனை வருது, அதாவது பிரைமரி ஓனர் என்கிட்ட ஏதாவது பிரச்சனை வருதுன்னா அவன் உன்கிட்ட வந்து தாராளமாக தங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம தக்குமா சொல்லிக்கிட்டு இருப்பான். மீனாச்சான் உனக்கு ஓகேவா அப்படின்னு கேட்டோன்னே ஆ எனக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி இப்போ மட்டும் மீனாச்சான் சிரிச்சுக்கிட்டே பேசும். அடுத்தே வந்துட்டு அவங்க அப்பா கூட வெளியில இந்த மாதிரி நம்ம தக்குமா நின்றுட்டு இருப்பானா, அப்ப சாரிப்பா என்னை தப்பா நினச்சிக்காதீங்க, என்னால் உங்களுக்கு ஒரு ஹியூமன் ஒய்ஃபை கொண்டு வர முடியலையே அப்படின்னோடனே, என்ன நீ பேசிக்கிட்டு இருக்க, நான் வந்து பொய் சொல்ல விரும்பலை, உண்மைதான், எனக்கு வந்து நீ வந்து ஒரு நார்மல் பொண்ணு கூட தான் பழகணும்னு நான் ஆசைப்படுறேன், ஆனாலும் நீ தனியாக இருக்க தேவையில்லைல்ல, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். அதே மாதிரி சாரிப்பா என்னால் உங்களுக்கு ஒரு பேரம் பேத்தியும் தர முடியாதுல்ல, என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ, இதெல்லாம் ஒரு விஷயம் நீ நினச்சிக்கிட்டு இருக்கியா, லூசு மாதிரி பேசாத, முதல்ல மற்றவங்கள பற்றி நீ ஏன் யோசிக்கிற, உனக்குன்னு இருக்கும்ல அதை பற்றி மட்டும் யோசி, மற்றவங்களுக்காக வாழணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா நிறைய அட்வைஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பார். முதல்ல சீக்கிரம் சீக்கிரமாக முதல்ல சாரி கேட்கறத நிறுத்து, உன் மேலே தப்பு இருக்குங்கிற மாதிரி காட்டிக்கவே காட்டிக்காது அப்படிங்கிற மாதிரி உங்க அப்பா சொல்லிட்டு போவார். அப்போ இந்த மமரு வந்துட்டு ஷோகி ஷோகி அப்படிங்கிற மாதிரி எதையோ வச்சு விளையாண்டுக்கிட்டே இருக்கும். ஏய் நீ ஷோகி கூடலாம் விளையாண்டுட்டு இருக்கியா, அப்பனா என்னன்னே எனக்கு தெரியாதே அப்படிங்கிற மாதிரி நம்ம மமரு சொல்லிட்டு இருக்கோம். அடுத்தே வந்துட்டு ஒக்காரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த அவளோட தங்கச்சி இருக்கும்ல அவ வந்திருப்பா. வந்துட்டு நீங்க ரெண்டு பேரும் இங்க இருக்கீங்க, மீனாசான் கூடவா, அது வந்து ஒய்ஃபு என்னோட மீனாசானு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க வந்தேன். ஓ அதுக்காக தான் நானும் இங்கே வந்தேன், ஆ எவ்வளோ பெரிய விஷயம் இது. ஆமா இதுதான் மமருவா, ஆமா டிவி கமர்ஷியல்ல காட்டுற மாதிரியே இல்லையே இவன் அப்படிங்கிற மாதிரி அவ கேட்டுட்டு இருப்பான். அது ஒன்றும் இல்லை, அவனோட மெயின் ப்ரோக்ராம் வேலை செய்யவே இல்லை, அவன் மீனாசான் வச்சுதான் வாழ்ந்துகிட்டே இருக்கான். ஓ அப்படின்னா மீனாசானோட ப்ரோக்ராமு அப்போ அவன் இர்ரெகுலரா, அவனோட மெயின் ப்ரோக்ராமே வேலை செய்யலையா அப்படிங்கிற மாதிரி அக்காரி அதோட உலகத்துக்குள்ள போயிடும். அப்படின்னா அப்படின்னா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கும். அடுத்தே வந்துட்டு அக்காரி அக்காரி உனக்கு என்ன ஆச்சு, ஒரு கிரிப்புக்குள்ள வா, என்ன ஆச்சு அப்படின்னோடனே அது ஒன்றும் இல்லை, ஐயோ கொஞ்ச நேரத்துக்குள்ள என் மண்டைக்குள்ள நிறைய விஷயத்தை ஏத்தாத, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, சரி வாங்க உள்ள போகலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த அக்காரி உள்ள கூட்டிட்டு போனோன்னா அவங்க அம்மா வந்து பாரு பாரு அக்காரி நீயும் வந்துட்டியா, இங்க பாரு மீனாசான் செஞ்ச கறி சாப்பிடு சாப்பிடு வா. அடுத்தே அவங்க ரெண்டு பேரும் கிளம்பும் போது இங்க பாரு போயிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி நாங்க அடிக்கடி வந்து மீட் பண்றோம் மீனாச்சான் நீயும் தான் வா அப்படின்னோடனே அடுத்தே நம்ம அந்த அக்காரியும் நம்ம அடிக்கடி ஷாப்பிங் போவோம், நான் உனக்கு கால் பண்றேன் பாத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாளா. அவங்க அம்மா உடனே நீ மீனாச்சனோட நம்பர்லாம் வச்சிருக்கியா என்கிட்ட கூட, அம்மா காசு கொடுத்தாதான் எதா இருந்தாலும் தருவேன், அடிப்பாவி அம்மா கிட்டே இந்த மாதிரிலாம் பேசுறியா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கோம். கார்ல போயிட்டு இருக்கும்போது மீனாச்சன் உடனே தக்குமா நம்ம ப்ராப்பரா தானே இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு வந்தோம், எல்லாமே சரியாதான் போயிட்டு இருக்கு அப்படின்னோடனே அப்ப சரி அப்ப சரி அப்படின்னு சொல்லிருங்க. அடுத்தே ரொம்ப நாள் கழிச்சு அவங்க வீட்டில் இருக்கும்போது ஆமா இது என்ன இந்த கறி வந்து வித்தியாசமா இருக்குதே, அதுவா ஏமி சாமா தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, ஆ கொஞ்சம் நல்லா இருக்கு, ஆனாலும் மீனாச்சா நீ செய்யறது தான் தெரியுமா எனக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லுவான். அடுத்தே அந்த தக்குமா சாமாவோட அம்மா வீட்டில் வந்து உங்களுக்கு டெலிவரி வந்திருக்கு அப்படின்னோடனே அவங்க அம்மாவும் வேக வேகமா போய் வாங்கிட்டு வரும். அப்பாடா நானும் மிமோமோரியஸ் ஆர்டர் பண்ணிட்டேன் சூப்பரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மேலே பட்டன் அமுக்குமா டக்குன்னு ஹலோ நான் தான் அப்படிங்கிற மாதிரி அது ரொம்ப டீப் வாய்ஸ்ல பேசும். என்னது இது ஒரு மாதிரி இருக்கு, வயசானவங்களுக்காகவே நாங்கள் இதை பண்ணியிருக்கோம், நான் வந்து உங்ககிட்ட பேசுகிறேன், நீங்கள் எனக்கு ஏதாவது ஒரு பேர் வைங்களேன் அப்படிங்கிறோன்னா சரி உனக்கு ஜோன் குன்னு பேர் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிடும். அடுத்து சமைக்கும்போது என்னது இது இவ்வளோ உப்பு அதிகமாக போட்டு வச்சிருக்கீங்க, உங்கள் ரெண்டு பேருக்கு உடம்பு சரியில்லைல்ல, நீங்கள் என்ன தூங்காமல் பேசிக்கிட்டே இருக்கீங்க, போய் தூங்குங்க அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருக்குமா. ஐயோ நான் நினச்ச மாதிரியே இல்லை இது, அது எவ்வளோ அழகா இருக்கும் மமரு குன், இந்த வாய்ஸே நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா நினச்சிட்டு இருக்கும். தக்குமா வந்து ஃபேமிலி வளர்ந்துருச்சுன்னு அவன் அந்த அப்பார்ட்மெண்ட்டை விட்டுட்டு வேற ஒரு தனி வீட்டுக்கு போயிடுவான். அப்போ மீனாச்சான் வந்துட்டு நீ ஏன் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்க, நானும் ஏதாவது ஹெல்ப் பண்றேனே. எப்பா சாமி வேணாம்ப்பா, நீ குக் பண்றதை தவிர வேற ஏதாவது வேலையை பண்ணினா உன்னோட அடிஷ்னல் ப்ரோக்ராம் ஓப்பன் பண்ணி அடிக்கடி பேசிக்கிட்டே இருக்கும், நீ என்ன பண்ற போய் குக் பண்ற இடத்துல ஏதாவது அரேஞ்ச் பண்ணணுமான்னு பாரு. அடுத்து அந்த பக்கம் தக்குமா நான் ஏதாவது பண்ணட்டுமா அப்படின்னு இந்த மமரும் வரும். மமரு இங்கே பாரு நான் மேஸ் பில்ட் பண்ணியிருக்கேன், அந்த குஷன் இருக்குல்ல அதுல வந்து நீ குதிக்கணும், அழகா வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் வச்சிருக்கேன் பாரு, ஸ்டார்ட் பண்ணு, எவ்வளோ நேரத்துக்குள்ள நீ முடிக்கிறேன்னு பாப்போமா அப்படின்னோடனே ஐ ஐ அப்படிங்கிற மாதிரி அது கத்திட்டு வேகமா ஓடி போய் எல்லா பக்கமும் சுத்திட்டு ஒரு கார்ட்போர்ட் மேலே போயிட்டு டொய் டொயின்னு தொங்கிக்கிட்டு இருக்கும். மமரு இந்த மாதிரிலாம் சீட் பண்ணக்கூடாது தெரியுமா, மேஸே எதுக்கு ஆ இந்த மாதிரிலாம் பண்ணலாமா, சுத்தி சுத்தி தானே வரணும், சரி சரி அப்படியா அப்படிங்கிற மாதிரி அது பேசிக்கிட்டு இருக்கும். அடுத்து நம்ம மீனாச்சான் வந்து கிச்சனை சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருக்குமா. தக்குமா இங்கே பாரு நல்லா ஸ்பேஷியஸா இருக்குல்ல, ஆமா ஆமா இப்பதான் ரெனோவேட்லாம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னோடனே உனக்கும் ஈஸியா இருக்கும்ல, அதுக்காக தான் இந்த கிச்சனை சூஸ் பண்ணேன், எனக்கு என்ன ஈஸியா இருக்கும், நீ தான் நல்லா டேஸ்டியான ஃபுட்டெல்லாம் சாப்பிட போற அப்படின்னோடனே டக்குன்னு ஹனி உனக்கு என்ன வேணும், ஹனியா என்ன சொல்ற தக்குக்குன் நான் உனக்காக என்ன டேஸ்டியான ஃபுட் சமைச்சு தரணும் சொல்லு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசும். என்னாச்சு, ஏன் உனக்கு வித்தியாசமாக நடந்துக்கிற அப்படின்னு கேட்டோன்னே, அதுவா உங்கள் அம்மா இருக்காங்கல்ல, அவங்க ஹஸ்பண்டை அவங்க அப்படி தான் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க, ஹனி டியர்லாம், அதனால தான் நானும் அந்த மாதிரி ட்ரை பண்ணேன். இந்த மாதிரி நீ எல்லாத்தையும் சொல்லிகிட்டே இருந்தீன்னா எனக்கு குழப்பம் இல்லை, எனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீ சொல்லணும் தானே அப்படின்னோடனே, அப்போ நம்ம தக்குக்குன் தக்குச்சான் தக்குமுன் தக்குப்பியோன் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் சொல்லி சொல்லி பார்க்கும். ஆ இது பார்க்கறதுக்கு ஏதோ ரைம்ஸ் மாதிரி இருக்கு போ. அடுத்து படுக்க போகும்போது பார்த்தா நம்ம மமரு டயர்டில் இருக்குல்ல, பா பார்க்கவே பாவமாக இருக்குல்ல அப்படின்னோடனே, தக்குமா அப்பனா நீ டயர்டா இல்லையா? ஆ ஆ நானும் தான் டயர்டாக இருக்கேன், சரி படுப்போம் அப்படின்னு படுத்தோனையே, ஆ இன்னையிலேருந்து என்னோட நியூ லைஃப் ஸ்டார்ட் ஆகுது, நல்லா இருக்கு இது கூட அப்படிங்கிற மாதிரி தக்குமா தூங்கிடுவா. டக்குனு இந்த மமரு எங்கேருந்தோ வந்து அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் வந்து படுத்துக்கும். நான் கூட இந்த மீனாச்சான் அதை தட்டி உதச்சி விட்டுருன்னு தான் நினச்சேன், ஆனால் இல்லை, அது மேலே கையை வச்சு அதை வந்து நல்லா இறுக்கமாக பிடிச்சிக்கும். அடுத்து அவங்க வீடு இது பண்ணதுனால அங்கே இருக்கிற எல்லாருக்குமே அதுங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா போஸ்ட் கார்டு அனுப்பிச்சி விடுங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம சூப்பர் மீனாவுக்கு, அடுத்து வந்து அக்காரிக்கு, அடுத்து வந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு, எல்லாத்துக்குமே அதுங்க அந்த போஸ்ட் கார்டை கொடுத்துட்டு எங்கள் வீடு இங்கே பக்கத்தில் தான் இருக்குது, எப்போனாலும் நீங்கள் வாங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கோங்க. எல்லாரும் அதை பார்த்து பயங்கரமாக சந்தோஷப்பட்டுட்டு இருக்கோங்க. அடுத்து தக்குமா நல்லா தூக்கத்தில் இருப்பான். தக்குமா தக்குமா ஏந்திரி ஏந்திரி, காலையில ஆயிடுச்சு, எவ்வளோ நேரம் இது பண்ணிக்கிட்டே இருப்ப, தூங்குவ, குட் மார்னிங் எந்திரி தக்குமா அப்படிங்கிற மாதிரி மமரு கத்தி கத்தி அவனை எழுப்பி விட்டுரும். மீனாச்சான் மமரு அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்லிட்டு, ஆ என்ன இருந்தாலும் மீனாச்சான் என்னை என்னை மறுபடியும் எப்படி கூப்பிட்றானா தக்குமா சாமான் தான் கூப்பிட்றா, இப்படி கூப்பிடும்போது தான் கொஞ்சம் நல்லா இருக்கு கேட்கறதுக்கும். இதோட இந்த சீரீஸே முடியுது மக்களே. அடுத்த சீரீஸ்ல சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆறா ஆறா சயோனாரா.